அந்த மருந்தையும் சாப்பிடலாம், நீங்கள் உங்கள் சம்சாரத்தை கூட ஒன்றாவும் படுக்கலாம். அதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் என்னால் முடியவே இல்லை சார், என்ன சார் எனக்கு நிறைய பிரச்சனை சார், எனக்கு ஃபிக்ஸ் இருக்குது, எனக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, ஆனால் டாக்டர் செக்ஸ் பண்ணலான்னு சொன்னார், ஆனால் என்னால் பண்ண முடியலையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேள்வி ஏதாவது கேட்குற மாதிரி இருந்தீங்கன்னா என்கிட்ட வாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செக்ஸுக்கு முழுமையாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அரை மணி நேரம் சொல்லி செய்யலாம். 1/2 an hour உன்னை நான் சந்தோஷமாக வச்சுக்கிறேன் பொண்டாட்டி, நான் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்.
சேலஞ்ச் பண்ணிட்டு பண்ணலாம் சார். ஆமா,
1/2 an hour பொண்டாட்டி உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்யலாம். பொண்டாட்டி நான் சொன்னது பொண்டாட்டி தான் பண்ணணும்.
பொண்டாட்டிட்டே சேலஞ்ச் பண்ணலாம். அதெல்லாம் கேக்குறேன், நான் பொண்டாட்டிக்கு தான் சொல்றேன்.
ஆமாம், வேற இடம் சொல்லிடக்கூடாது. உன்னை அரை மணி நேரம் செய்யறேன், அதுதான் சொல்கிறேன் மறுபடியும் மறுபடியும்.
ஓகே,
பொண்டாட்டிக்கிட்ட அரை மணி நேரம் சொல்லி செய்யலாம். அது மாதிரிலாம் மாத்திரை வச்சுக்கிறேன். ஒன்னே ஒன்று போட்டால் நின்று பேசும். தம்பிகளா, முதிய பெரியவங்களே, வயதானவர்களே, 70 வயசானாலும் 75 வயசானாலும் கவலைப்படாதீங்க. நான் இருக்கிறேன், என்கிட்ட வாங்க. நான் கொடுக்குற லேகியம், மாத்திரை, சூரணம். எனக்கு சிரிக்குது.
நினைச்சு நினைச்சு சிரிக்குது.
இல்ல, நான் எதுக்கு என்கிட்ட வாங்கன்னு சொன்னீங்களா? எனக்கு வேற மாதிரி இல்ல.
அதாவது இளைஞர்கள் வேதனைப்பட்டு இருப்பாங்க, முதியவர்கள் ஃபீலிங்கில் இருப்பாங்க. நல்ல ஒரு மனைவி இருக்கு, அழகான தேவதை போல் பெண் இருக்கு, ஆனால் என்னால் அனுபவிக்க முடியல அப்படின்னு சொல்கிற ஆண்கள் என்கிட்ட வாங்க. நான் கொடுக்குற மருந்தை வாங்கி சாப்பிடுங்க, அந்த தேவதையை சந்தோஷமா வச்சுக்கலாம் நீங்கள்.